om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ எதுக்காகவும் கவலைப்படாத. காலம் அறிந்து இந்த கந்தபெருமான் உனக்கானதை சரியான நேரத்தில் நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன்னு எத்தனை முறை நான் உனக்கு ஆறுதலாக வாக்கு கொடுத்துருக்கேன். அத்தனையையும் மறந்துட்டு நீ இப்படி மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தோடும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில எப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும்? நீ நான் செய்கிறத பார்த்துக்கிட்டும் நீ வருத்தப்படுறதை பார்த்தும் கவலைப்படுறதை பார்த்தும் தான் எனக்கு கோபமாபமாக வருகிறது. இப்போதாவது நான் சொல்கிறதை முழுவதுமாக நம்பு. நீ ஆசைப்படுறது நடக்காது, நீ தேடுவது கிடைக்காதுன்னு நீயே முடிவெடுத்துக்கிட்டு எதுக்காக இப்படி வாடி வதங்குகிறாய்? நீ தேடினாலும் கிடைக்காதுன்ற விஷயத்தை கூட நான் மனசு வச்சேன்னா நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க முடியும். எதுவாக இருந்தாலும் இந்த முருகனை நீ முழுசா நம்பு. ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் பல காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதும் அப்படிதான். நீ தேடுவதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே பல அற்புதமான நல்ல விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன்னு உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்போது என்னுடைய அற்புதத்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த முருகப்பெருமான் உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்க்கல, உனக்காக நல்லது எதுவுமே செய்யலைன்னா நீ நினச்சிக்கிட்டு இருக்க? நிச்சயமாக கிடையாது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் மன மகிழ்ச்சியோடு ஒப்படைச்சு உன்னை மனநிறைவோடு வாழ வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே. ஒரு விஷயம் நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுற, ஆனால் அது நடக்குமோ நடக்காதோன்ற குழப்பம் உன்னை வாட்டி வதைக்குது. என்ன செய்யறது எது செய்யறதுன்னு புரியாம இப்போ நீ தவிச்சுக்கிட்டும் துடிச்சுக்கிட்டும் இருக்கிறதால தான் உனக்காக ஆறுதல் சொல்லி அதே நேரத்தில் நீ எதிர்பார்த்ததையும் நடத்தி கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. நீ நினைச்சதை விட அந்த விஷயத்தை நல்லபடியாக சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சிட்டேன். எப்போவுமே உனக்கு உறுதுணையாக உன் அப்பன் முருகன் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் நீ பயப்படவோ கவலைப்படவோ கூடாது. இது நடக்காம போயிடுமோ அது கிடைக்காம போயிடுமோன்னு முதல்ல எதிர்மறையாக யோசிப்பதை நிறுத்து. நான் ஏற்கனவே பல முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் உன் கூடவே தான் இருக்கேன், நிச்சயமாக உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன்னு. அப்படி சொல்லியும் கூட இப்போது தனிமையாக இருப்பதாக நினச்சி நீ தவிச்சுக்கிட்டு இருந்தீனா, யாருமே உனக்கு உதவி செய்ய ஆள் இல்லைன்னு நினச்சி வருத்தப்பட்டினா எனக்கு கோபம் வரதானே செய்யும்.
முதல்ல நான் சொல்றதை கேளு. கொஞ்சம் அமைதியாக ஓய்வெடு. உன் மனசுக்கு கொஞ்சம் அமைதியை கொடு. சோதனைகள் அதிகமாக இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டமோன்னு தானே நீ வருத்தப்படுகிற? சோதனைகளுக்கு உட்படாம வாழ்க்கையில யாருமே உயர முடியாது என் செல்வமே. இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தையும் சோதனைகளையும் அனுபவிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உயர்வும் மிக பெரியதாக வந்து சேரும். நீ இன்னும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல அனைத்து விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை தருவதற்கு தயாராயிட்டேன். நீ நினைச்சதை விட எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி நான் எப்போதுமே உனக்கு துணையாகத்தான் இருந்துகிட்டு இருக்கேன்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில நீ நினைச்ச காரியத்தை நடத்தி கொள்வதற்கும் நீ வெற்றி பெறுவதற்கும் உன்னால முடிஞ்ச முயற்சியை செஞ்சுட்டேதானே. இனிமே அதை என்கிட்ட விட்டுடு. அதை தொடர்ந்து உனக்கு வெற்றியாக முடித்து கொடுக்க வேண்டியது இந்த முருகப்பெருமான் என்னுடைய பொறுப்பு. நிச்சயமா உன்னை வெற்றி பாதைக்கு நான் கூட்டிட்டு போறேன். கவலைகளை எல்லாம் விட்டுட்டு நிம்மதியாக இருக்கப்பார் என் செல்வமே. உனக்கு எதிராக இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது உனக்கு சாதகமாக மாறுவதை நீ உணர்வாய். எப்போவுமே நீ நேர்மறையாக மட்டுமே யோசிக்க பழகு. நீ எதுக்காக ஒரு சிலர் வாழ்க்கையில இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். யாருமே துன்பப்படக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறனே. யாராவது கஷ்டப்படும் போது அதை பார்த்து கண்கலங்கக்கூடிய அளவுக்கு அப்பாவியா வெகுளித்தனமா இருக்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உனக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, உனக்கு நெருங்கிய சொந்தக்காரங்களோ இல்லாதவர்களோ, ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அது அவர்களுடைய கர்ம வினையின் காரணமாகத்தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒருத்தர் எவ்வளோ நாள் என்ன ஆனாலும், எவ்வளவு காலதாமதம் ஆனாலும் அவங்க கர்ம வினையை அனுபவிச்சு கடந்து வந்துதானே ஆகணும். கஷ்டப்படுறவங்க எல்லாருமே அவங்க முற்பிறவியில் செய்த பாவத்தை கடந்து வர்றாங்க. அதை கடந்து வந்தாதான் அடுத்தவங்களால நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எந்த காரணத்துக்காகவும் நீ யாரையும் கடுஞ்சொல் பேசுவது கிடையாது தானே. அப்புறம் என்ன, எதுக்கும் பயப்படாம தைரியமாக இருக்கலாம். என்னை ஒரு விஷயத்துக்கு நீ அழைச்சிட்டினா அதுக்கப்புறம் நீ அதை பற்றி யோசிக்கவோ பயப்படவோ கூடாது. அப்பா முருகா, நீ தான் இதை சரி செய்யணும்னு ஒரு விஷயத்தை என் பொறுப்பில் விட்டுட்டினாலே அதை நான் எப்படியாவது சரி செய்திருவேன். எந்த பதட்டமோ கவலையோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
நீ என்னை மனசில் நினச்ச அடுத்த நொடியே நான் உன் பக்கத்தில் வந்து நிற்பேன். உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அடுத்த நிமிஷமே என்னை கூப்பிட்டினா நான் ஓடி வந்து உனக்கான வேலைகளை செஞ்சு முடிச்சிருவேன். நீ எப்பெல்லாம் மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுறியோ கலங்குறியோ அப்போதெல்லாம் நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது நீ வாழக்கூடிய இந்த கஷ்டமான நிலைமை நிச்சயமாக மாறத்தான் போகுது. நீ என் மேலே நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையை நிம்மதியாக மாற்ற வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் உடம்ப கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோ. உணவை அளவோடு உண்ணு. சரியான சத்துள்ள உணவை சாப்பிட பழகு. எதுக்காகவும் உணவை நிறுத்தாதே. சில விஷயங்களை நான் உனக்கு கொடுக்காம காலதாமதம் செய்கிறேன் என்றால் அது உன் நன்மைக்காக தான்றத நீ தீர்க்கமாக நம்பணும் என் செல்வமே. நீ எப்போ இந்த திருச்செந்தூர் முருகனை பார்க்க வருவன்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்க நானே உனக்கான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க போறேன். கீழ்த்தரமான சில கேவலமான செயல்களை மற்றவங்க உனக்கு செஞ்சு உன் மனசை கஷ்டப்படுத்துறது எனக்கு தெரியும். இவங்க ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாங்களோன்னு நீ என்னிடம் வருத்தப்பட்டு சொன்னாய் தானே. அவங்க என்ன வேணா செய்யட்டும், எப்படி வேணா பேசட்டும், எதுவாக இருந்தாலும் நீ அதை நினச்சி வருத்தப்படாமல் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டினா அவங்கள என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நீ கஷ்டத்தில் இருப்பதால் தான் உனக்கு உதவி செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நான் எப்போதுமே உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். பல பிரச்சனைகளையெல்லாம் சாதாரணமாக கடந்து வந்த நீ இப்போது இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நினச்சி பயப்படாதே. இந்த தடையும் தடங்கல்களும் ஒன்றுமில்லாமல் போகும்படி நான் செய்வேன். யார் உன்னை பற்றி என்ன பேசினாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நீ தப்பே செய்யாம எதுக்காக வருத்தப்படுற? அடுத்தவங்களுடைய வார்த்தைகள் உன்னை புண்படுத்தினால் அதற்கான பாவத்தை அவங்க சம்பாதிச்சுக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். பாவம் செஞ்சவங்களுக்கு உரிய தண்டனையை நான் கொடுத்துக்கிறேன். நீ எப்போதும் போல நிம்மதியாக உன் வேலையை செய்யப்பார். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உனக்கு அநியாயம் நடந்த விஷயங்களையெல்லாம் நான் சரி செஞ்சு நிச்சயமாக உனக்கு நியாயம் கிடைக்க செய்வேன். நீ எதையுமே மனசில் போட்டு குழப்பிக்காம அமைதியாயிரு. ஏதாவது ஒரு விஷயம் கஷ்டத்தை தருவது போல நிகழ்ந்தாலும் நான் உன்னை சோதிக்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக இரு. இப்போதைய சூழ்நிலையை மட்டுமே பெருசாக நினைக்காம இதை சரி செய்யக்கூடிய என்னை பெருசாக நினைக்க பழகு. ஏன்னா நீ ஒரு விஷயத்தை முழுசாக நம்பும்போது அது உனக்கு நம்பிக்கையை கெடுக்கும் விதத்தில் தப்பாக நடக்கும்போது என்னை நம்பினா நான் வந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ சந்திக்கக்கூடிய சிரமத்தை சமாளிக்கும் விஷயத்தை நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன் என் செல்வமே.
நீ என்னை பக்தியோடு நம்பும்போது ஒன்று நானே வந்து உன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பேன், இல்லாட்டி நீயே அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வழிகளை உனக்கு புரிய வைப்பேன். மொத்தத்தில் இங்கு நம்பிக்கை தான் முக்கியம். நீ உன்னையும் நம்பணும், என்னையும் நம்பணும். ஏதாவது ஒரு விதத்தில் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். இப்போது உனக்கு சோதனையே வாழ்க்கையாக இருக்கு, கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கையை அமைச்சிருக்குன்னு மனம் சோர்ந்து போகாதே. எந்த அளவுக்கு நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தேனோ அந்த அளவுக்கு நான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கேன். சோதனைகளில் மூழ்கி போகும்படி நான் உன்னை விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நேரம் சரியில்லை, பயம், ஜாதகம் சரியில்லைன்னு யார் உன்னை எந்த விதத்தில் எப்படி பயமுறுத்தினாலும் நீ எதுக்கும் கலங்க வேணாம். உனக்கான நல்ல நேரத்தை நான் ஏற்கனவே உருவாக்கிட்டேன். ஜாதகம் சரியில்லை, தலைவிதின்னு சரியில்லைன்னு யார் என்ன சொன்னாலும் அதை தாண்டி அனைத்தையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உன் அப்பனாக எனக்கு தானே இருக்கு. அதனால் நீ எதை நினச்சும் கவலைப்படாமல் மனசில் நேர்மையோடும் வார்த்தைகளில் உண்மையோடும் கடின உழைப்பை செஞ்சாலே போதும். எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மாறி எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியாக நடந்து முடியும். இந்த கடவுள் நம்பிக்கை உனக்கு துணையாக இருக்கும்போது வேறு யாருமே உனக்கு துணையாக தேவையில்லை என் செல்வமே. சில சமயங்களில் உனக்கு எல்லாமே தப்பாக நடக்கிறது போல தோணலாம். ஆனால் என்ன நடந்தாலும் நீதான் அதை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் தவிர்த்துட்டு தாண்டி வர தயாராக இருக்கணும். நீ பொறுமையாக காத்திருந்தால் மட்டும்தான் எது நடக்குது, ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். நான் எப்போதுமே உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்தை தான் சின்ன ஆபத்தாக சின்ன பிரச்சனையாக மாற்றி கொடுத்து உன்னை காப்பாற்றுவேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ ஒரு விதத்தில் கஷ்டத்தை அனுபவிக்கிறனா அது ஏதோ பெரிய கஷ்டமாக வரவிருந்த ஆபத்தை உனக்கு சின்னதாக ஆக்கி கொடுத்திருக்கேன்ற அந்த புரிதலும் தெளிவும் உனக்கு இருக்கணும் என் செல்வமே. நீ மனசுல கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயத்தை எல்லாம் சரி செஞ்சு உனக்கு தேவையானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும், எதுக்காக பயப்படணும்? எந்த விஷயத்திலுமே நீ கஷ்டப்படும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். நிச்சயமாக நீ மகிழ்ச்சியாக வாழத்தான் போகிறாய். உனக்கு சாதகமாக எதுவுமே நடக்கலேனாலும் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக வந்து நின்று அனைத்தையும் உனக்கு சாதகமாக நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். என்ன நடந்தாலும் அதை உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்வேன்னு நீ முழுமையாக என்னை நம்புனினா நான் நிச்சயமாக உன்னை உயர்த்துவேன். கடினமான சூழ்நிலையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு.
எப்போதுமே பொறுமையவே கடைப்பிடிக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் அற்புதம் செய்ய தான் போகிறேன். இத்தனை நாளாக பொறுமையோட கஷ்டத்தை சமாளிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீன்னா கூடிய சீக்கிரமே அனைத்தையுமே நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுவேன். எப்போவுமே தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உன்னால் முடிஞ்ச அன்னதானத்தை மற்றவர்களுக்கு செய்யும்போது, அதுவும் எந்த பலனையும் எதிர்பார்க்காம, புண்ணியம் கிடைக்கும் நன்மை கிடைக்கும்னு நினைக்காம, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதே சந்தோஷம்னு நினச்சி நீ அன்னதானம் செய்யும்போது சகல நலனும் சந்தோஷமும் மென்மேலும் உன்னை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ மேலும் வளர்ச்சியடையும் விதத்தில் நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன் என் செல்வமே. உன்னுடைய சொல்லும் செயலும் சரியாக உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. எப்போதுமே உண்மையவே பேசு, உண்மையான நல்ல செயல்களையே செய்ய பழகு. நிச்சயமா நீ தொட்டதெல்லாம் துலங்கும். நீ நினைச்ச காரியங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் உனக்கு வெற்றியை கிடைக்க கொடுக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன்.